Hello friends, welcome back to Suresh Woods TV. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ்க்கான கடைசி வாரம் ஓட்டு முடிவுகளை தான் பார்க்க போகிறோம். காலை நேர ஓட்டு முடிவுகள் தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து முதல் இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரன் இருக்கார். அவரோட ஓட்டு சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 49.71% இருக்கார். அவர் ஓட்டு வாக்குகள் எத்தனை வாக்குகள்னு பார்த்தீங்கன்னா 2,12,255 ஓட்டுகளுடன் முதலிடத்தில் அவர் நீடித்து கொண்டிருக்கிறார். இரண்டாவது இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா இருக்காங்க. அவங்களோட ஓட்டு சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 20.11% இருக்காங்க. அவங்களோட ஓட்டு வாக்குகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 85,865 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து இரண்டாவது பிளேஸில் வந்து இப்போ இருக்காங்க. இவங்க வந்து ரன்னராக கூட வாய்ப்புகள் இருக்குது. மூணாவது இடத்துல யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் விஷால் இருக்கார். அவருக்கும் ஓட்டுகள் இந்த வாரம் நல்லா ஓட்டுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க மக்கள். அவர் வந்து எத்தனை சதவீதத்தில் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 13.87% இருக்கார். அவர் வாங்கிய ஓட்டுகள் எத்தனை பார்த்தீங்கன்னா 59,211 ஓட்டுகள் வாங்கி மூணாவது இடத்துல நீடித்து கொண்டு இருக்கிறார். அடுத்து நம்ம ராயன் வந்து எவ்வளோ ஓட்டுகள் வாங்கியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவர் நாலாவது பிளேஸில் இருக்கார். அவர் வந்து 8.63% இருக்கார். அவரோட வாங்கிய ஓட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா 36,869 ஓட்டுகள் வாங்கி அவர் வந்து நாலாவது இடத்தில் நீடித்து கொண்டே இருக்கார் நம்ம பீஸ்ட் ராயன். கடைசி இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம பவித்ரா ஜனனி இருக்காங்க. அவங்க எத்தனை பர்சன்டேஜில் இருக்காங்க பார்த்தீங்கன்னா 7.68% இருக்காங்க. அவங்க வாங்கிய ஓட்டுகள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 32,781 ஓட்டில் இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.